தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணி காரணமாக தென் தமிழகத்திலிருந்து தாம்பரம் வழியாக சென்னை செல்லும் ரயில்களுக்கும் தாம்பரத்திலிருந்து வட மாநிலங்களுக்கு இயக்கப்படும் ரயில்களிலும் மிகப்பெரிய அளவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதை பற்றி இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். இந்த மாற்றமானது ஜூலை 23 முதல் ஆகஸ்ட் 14 வரை நடைமுறையில் இருக்கும். இந்த முதல் பகுதி வீடியோவில் ஜூலை மாதத்தில் ரயில் சேவைகளை என்னென்ன மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து முழுவதுமாக ரத்து செய்யப்படும் ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா train number 20691 Tambaram Nagercoil Anthyodaya அதிவேக விரைவு வண்டி. இந்த வண்டியானது ஜூலை 23 முதல் ஜூலை 31 வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் train number 20692 Nagercoil Tambaram Anthyodaya அதிவேக விரைவு வண்டி ஜூலை 22 முதல் ஜூலை 31 வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக வந்து மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கும் ரயில்கள். அதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா train number 22632 Bikaner Madurai super fast express. பிகானீர்லேருந்து ஜூலை 21ஆம் தேதி மாலை 3:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஜூலை 21ஆம் தேதி பெரம்பூர் அரக்கோணம் செங்கல்பட்டு வழியாக பாதை மாற்றி இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் தாம்பரம் செல்லாது. கூடுதலாக இந்த ரயிலானது பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 22153 Chennai Egmore Salem super fast train. இந்த ட்ரெயின் வந்து ஜூலை 23லிருந்து ஜூலை 31 வரை சென்னை எழும்பூர்லேருந்து புறப்பட்டு சென்னை பீச் அரக்கோணம் செங்கல்பட்டு வழியாக மாற்றிவிடப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு வருகின்ற ஜூலை 23 முதல் ஜூலை 31 வரை செல்லாது. Train number 22403 Puducherry New Delhi super fast express. புதுச்சேரியிலிருந்து ஜூலை 24 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் புறப்படும் இந்த ரயிலானது செங்கல்பட்டு அரக்கோணம் பெரம்பூர் வழியாக நியூ டெல்லி செல்லும். இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 22535 Rameswaram Banaras super fast express. இந்த ட்ரெயின் வந்து ஜூலை 24 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டு பெரம்பூர் அரக்கோணம் வழியாக பனாரஸ் செல்லும். சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 20482 Tiruchirappalli Bhagat Kothi Humsafar express. திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஜூலை 27ஆம் தேதி புறப்படும் இந்த ரயிலானது செங்கல்பட்டு அரக்கோணம் பெரம்பூர் வழியாக பகத்கோதி செல்லும். சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். Train number 11017 Lokmanya Tilak Karaikal express ரயிலானது ஜூலை 27ஆம் தேதி திருத்தணி மேலப்பாக்கம் கேபின் செங்கல்பட்டு வழியாக டைவர்ட் செஞ்சுருக்காங்க. இந்த ட்ரெயின் வந்து சென்னை எழும்பூர் தாம்பரம் ரயில் நிலையம் செல்லாது. திருத்தணி ரயில் நிலையத்தில் கூடுதலாக நின்று செல்லும். Train number 22613 Rameswaram Ayodhya cantonment Sharada Setu super fast express. July 28ஆம் தேதி இரவு 12:30 மணிக்கு மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயிலானது செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக அயோத்தியா கான்டோன்மெண்ட் செல்லும். சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா பகுதி தூரம் ரத்து செய்யப்பட்ட ரயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். Train number 12635 Chennai Egmore Madurai Vaigai super fast express. இந்த ட்ரெயின் வந்து ஜூலை 23லேருந்து ஜூலை 31 வரைக்கும் சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. செங்கல்பட்டிலிருந்து மதியம் 2:50 மணிக்கு மதுரை நோக்கி புறப்படும். Train number 12653 Chennai Egmore Tiruchirappalli Rockfort super fast express. இந்த ட்ரெயினானது ஜூலை 23லேருந்து ஆகஸ்ட் 1 வரைக்கும் சென்னை எக்மோர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ட்ரெயினானது செங்கல்பட்டிலிருந்து நள்ளிரவு 12:40 மணிக்கு புறப்பட்டு திருச்சியை நோக்கி செல்லும். Train number 15929 Tambaram new Tinsukia ரயிலானது ஜூலை 25ஆம் தேதி சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 7:15 மணிக்கு புறப்பட்டு செல்லும். இந்த ரயிலானது சென்னை எக்மோர் தாம்பரம் இடையே ஜூலை 25ஆம் தேதி ரத்து செய்யப்படுகிறது. Train number 12760 Hyderabad Tambaram super fast express ட்ரெயினானது ஜூலை 22லேருந்து ஜூலை 31 வரைக்கும் சென்னை பீச் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. ஹைதராபாத்லேருந்து வர்ற ட்ரெயினானது சென்னை பீச் வரை தான் இயங்கும். Train number 12759 Tambaram Hyderabad super fast express ட்ரெயினானது ஜூலை 22லேருந்து ஜூலை 31 வரைக்கும் தாம்பரம் சென்னை பீச் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை பீச் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 6:20 மணிக்கு ஹைதராபாத் நோக்கி புறப்படும். Train number 20684 Sengottai Tambaram super fast express ட்ரெயினானது ஜூலை 22, 24, 26, 27, 29, 31 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ட்ரெயினானது விழுப்புரம் வரை மட்டும்தான் மேற்காணும் தேதிகளில் இயங்கும். Train number 20683 Tambaram Sengottai super fast express ட்ரெயினானது ஜூலை 24, 25, 28, 30 ஆகிய தேதிகளில் தாம்பரம் விழுப்புரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ட்ரெயினானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 11:15 மணிக்கு புறப்படும். Train number 12376 Jasidih Tambaram super fast express ட்ரெயினானது ஜூலை 24 மற்றும் ஜூலை 31 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. ஜசீதிலிருந்து வரும்போது இந்த ட்ரெயினானது சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் வர மட்டும்தான் இயங்கும்.
Train number 12375 Tambaram Jasidih super fast express வர்ற ஜூலை 27 தாம்பரம் சென்னை எக்மோர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஜூலை 27ஆம் தேதி சென்னை எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1:35 மணிக்கு புறப்பட்டு செல்லும்.
Train number 12606 Karaikudi Chennai Egmore Pallavan super fast express வர ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரை செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ட்ரெயினானது மேற்கண்ட தேதிகளில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும்.
Train number 22657 Tambaram Nagercoil super fast express July 24, 28, 29 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு பதிலாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 7 மணிக்கு புறப்படும்.
Train number 22658 Nagercoil Tambaram super fast express July 22, 23, 25 மற்றும் 29, 30 ஆகிய தேதிகளில் தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு பதிலாக சென்னை எழும்பூர் வரை செல்லும்.
Train number 16160 Mangalore Central Chennai Egmore express ட்ரெயினானது வருகின்ற ஜூலை 22 முதல் ஜூலை 31 வரை திருச்சிராப்பள்ளி சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. மங்களூரிலிருந்து வரும் ரயிலானது திருச்சிராப்பள்ளி வரை மட்டுமே இயங்கும். 28ஆம் தேதி மட்டும் இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் வரை இயக்கப்படும்.
Train number 16159 Chennai Egmore Mangalore express ட்ரெயினானது ஜூலை 23 முதல் ஜூலை 31 வரை சென்னை எக்மோர் திருச்சிராப்பள்ளி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து மங்களூருக்கு இயக்கப்படும். 29ஆம் தேதி மட்டும் சென்னை எழும்பூரிலிருந்து மங்களூருக்கு இயக்கப்படும். Train number 22841 Santragachi Tambaram Anthyodaya super fast express ரயிலானது ஜூலை 22 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் சென்னை பீச் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. மேற்கண்ட தேதிகளில் இந்த ரயிலானது சந்திரகாசியிலிருந்து சென்னை பீச் வரை மட்டுமே இயங்கும். Train number 22842 Tambaram Santragachi super fast express ட்ரெயினானது ஜூலை 24 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. மேற்கண்ட தேதிகளில் இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து காலை 8 மணிக்கு புறப்படும். Train number 15930 New Tinsukia Tambaram express ரயிலானது ஜூலை 22, 29 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. சென்னை எழும்பூர் வரை மட்டுமே இந்த ரயிலானது இயங்கும். Train number 15630 Silka Town Tambaram express ரயிலானது ஜூலை 26ஆம் தேதி சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number 15629 Tambaram Silka Town ரயிலானது ஜூலை 29ஆம் தேதி தாம்பரம் சென்னை எக்மோர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 7:15 மணிக்கு புறப்படும். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். ரயில் சேவைகளில் இவ்வளோ மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க மற்றும் வந்து உங்கள் பயணத்தை சிறப்பான முறையில் திட்டமிடுங்க. Thanks for வாட்சிங்.